எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இறைவன் தாதி சரீரத்தில் வருவதும் சாமி வருவதும் ஒன்றா? ஒரு ஆத்மா என்ன சொல்றாங்கன்னா, இந்த ராஜயோகத்தில் பிரம்மகுமாரி சொல்றது தாதி சரீரத்தில் இறைவன், தாதினா ஒரு பாட்டி, குல்சார் தாதின்றவங்க உடம்புல இறைவன் வந்து கிளாஸ் எடுக்கிறேன்னு சொல்றது வந்து எப்படி இருக்குன்னா, கோயிலில் வந்து சாமி வருது இல்லை சில பெண்களுக்கு ஆண்களுக்கெல்லாம், அதுக்கு ஈக்குவலானது. இந்த அம்மா உடல்ல சாமி வர மாதிரி ஒரு ஃபீலிங் வருது, அந்த அம்மா ஏதோ சொல்கிறாங்க, முன்னாடி இருக்கவங்க எழுதி எடுத்துக்கிறாங்க, அதை வந்து வாணின்னு கொடுக்குறாங்க, அது உலகமே படிச்சுனுக்குது அப்படின்னு ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களாம் படிக்கிறாங்க. எவ்வளோ அபத்தமாக இருக்குது இந்த சயின்டிஃபிக் வேர்ல்டில், இதெல்லாம் கூட நம்பின்னு ஒரு கூட்டம் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். ஓகே, நம்ம ராஜயோகம் என்ன சொல்லுது அப்படின்லாம் பார்த்துருவோம், அதுக்கப்புறம் இதுக்கு பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். நமக்கு என்ன தெரியும் ராஜயோகத்தில் என்ன, பரமாத்மா 1936லேருந்து வர்றாரு. ஓகேவா? அவர் வரும்போது சாதாரண ஒரு வைர வியாபாரி, அவர் பேர் லேக்ராஜன் பேர். அவர் சரீரத்தை பயன்படுத்தி அவரோட புருவத்தின் மத்தியில் இருந்துக்கிட்டு நமக்கு இந்த கிளாஸ் எடுக்கிறார். அந்த வைர வியாபாரி லேக்ராஜன் இருக்கு, அவருக்கு பிரம்மா அப்படின்னு பேர் வைக்கிறார். ஓகேவா? ஏன் பரமாத்மா உட்கார்ந்ததுலேருந்தே பண்ண முடியாதா? அவர் சாந்திதாமத்திலேருந்தே பண்ணா, அது பேர் பிரேரணைன்னு பேர். ஜி பூம்பா மேஜிக்கெல்லாம் இதெல்லாம் அது பண்ண முடியாதுன்னு சொல்றாரு. இது கிளாஸ் எடுக்கணும், உங்களுக்கு புரிய வைக்கணும், எனக்கு பேசுறதுக்கு ஒரு வாய் வேணும், அப்ப எப்படி உங்களுக்கு புரியும்? அதனால நான் வந்து ஏற்கனவே இதுக்காக நான் வந்து ஒரு அம்மா உடல்ல வந்து கருவில் வந்து குழந்தையா பிறந்து எல்லாம் கிளாஸ் எடுக்க முடியாது. அப்படி நானும் ஒரு பிறவி எடுத்தேன், மனித பிறவி எடுத்தேன்னா என்னை காப்பாற்றுக்கு இனி ஒரு சிவன் வரணும். அதனால நான் ரெடிமேடா இந்த சரீரத்தை பயன்படுத்திக்கிறேன். அவரும் சாதாரண ஆள் கிடையாது, 60 வயசு பெரியவர், வாழ்க்கையில எல்லாம் பார்த்தவர், ஸோ விவரம் தெரிஞ்சவர். அவரோட உடலை நான் வந்து அவர் புருவத்தின் மத்திய பயன்படுத்தி பேசுகிறேன். அவரும் ஆத்மா தான், இறைவனும் ஆத்மா தான், நம்மளும் ஆத்மா தான். ஆக்சுவலாக நம்ம எப்படி நடிக்கிறோம், இந்த பஞ்ச தத்துவங்களான சரீரத்தை எடுத்து நடிக்கிறோம். அவர் இந்த பஞ்ச தத்துவங்களை எடுத்துக்கிறது கிடையாது. ஸோ இப்போ நான் பேசுகிறேன், உங்களுக்கு கேட்குது. கேட்கறதுக்கு காரணம் உங்ககிட்ட காதுன்னு ஒன்று இருக்குது, அந்த உடலில் காதுன்னு ஒன்று இருக்குது, உங்கள் ஆத்மா அந்த காது வழியாக கேட்டுக்குது. நான் என் வாய் வழியாக என் ஆத்மா சொல்கிறது இந்த வாய் வழியாக நீங்கள் பேசுகிறேன், நீங்கள் கேட்குறீங்க. அதே மாதிரி பரமாத்மா சொல்கிறது நம்ம புரியணும்னா அவர் வந்து பேசணும். அதனால அவர் அந்த உடலை பயன்படுத்திக்கிறார். யாருது? பிரம்மா. 1936 to 1969, 33 years, 33 வருஷமா பரமாத்மா இந்த லேக்ராஜ் என்ற வைரவ உடல் தான் வந்து கிளாஸ் எடுத்தார். 1969ல இந்த பிரம்மான்றவர் கர்மாதீதாகிறார். அதாவது அவருடைய கணக்கு வழக்கம் முடிக்கிறார். 63 ஜென்மத்தை எரிச்சு பாவத்தை எரிச்சிடுறார். 100க்கு 100 பாஸ் ஆயிடுறார். அதன்படி அவர் வந்து ஃபரிஸ் ஆயிடுறார், ஏஞ்சல் ஆயிடுறாரு. சூட்சும வந்த நேரத்தில் இப்போவும் அங்கதான் இருக்கார்.
1969லேருந்து 2017 வரைக்கும் பரமாத்மா வந்து இந்த தாதி சொல்றோம் இல்லையா, குல்சார் தாதி, அவங்க சரீரத்தில் வர்றாரு. ஆனால் அதுல ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கு. என்ன பண்ணுவார்னா, பரமாத்மா சாந்தி தாமத்தில் வரும்போது இந்த லேக்ராஜ் என்ற வைர வியாபாரி இப்ப பிரம்மாவா எங்க இருக்காரு? அவ்வியக்தமா இருக்கிறார், சூட்சும வந்தனத்துல சூட்சும உடலோட இருக்காரு. இந்த மாதிரி நம்மள மாதிரி சரீரம் கிடையாது அவருக்கு. இந்த சூட்சும உடலோட இருக்கிற பிரம்மாவையும் கூட்டிக்கிட்டு வந்து தாதியோட புருவத்தின் மத்தியில உட்கார்ந்து பரமாத்மா கிளாஸ் எடுக்கிறார். அதுதான் நம்ம கேட்கணும். இந்த சாமி வருது அப்படின்னு பக்தியில சொல்றாங்க பாத்தீங்களா, அது வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட்னால வருது. இறைவனை நீங்க நினைவு பண்றீங்க, பக்தி ஆழத்துல போகும்போது அந்த எக்ஸைட்மெண்ட்ல வருது. அவங்க ஏதோ பேசுறாங்க, சொல்றாங்க. ஓகே, அதுலயும் நிறைய விஷயங்கள் வந்து பாசிட்டிவாகவும் சொல்றாங்க. அதாவது அடுத்தது நடக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் முன்கூட்டியே வந்து இறைவன் இவங்க வழியா சொல்றாங்கலாம் பக்தியில சொல்றாங்க. நம்ம அதுக்குள்ள போல. ஆனா இது ரெண்டும் ஒண்ணு இல்லைன்னு மட்டும் சொல்றோம். பாருங்களேன், ஹானஸ்டா பாத்தீங்கன்னா 69 to 2017 பார்த்தீங்கன்னா 48 வருஷம். அப்போ நம்ம என்ன சொல்றோம், லேக்ராஜ் என்ற அவருடைய உடல்ல வந்தது 33 வருஷம் தான். தாதி சரீரத்துல வந்து 48 வருஷம். அப்ப எப்படின்னு சொல்லியிருக்கணும், இறைவன் தாதி சரீரத்துல வந்து கிளாஸ் எடுத்திருக்காங்கன்னு சொல்லணும். ஆனா எப்பவுமே நம்ம எப்படி சொல்லணும்னா, பரமாத்மா பிரம்மாவை பயன்படுத்தி இந்த நாலேஜை கொடுக்குறாரு அப்படின்னு தான் சொல்றோம். ஏன் அப்படி சொல்லணும்? இங்க 33 வருஷம் இது கம்மி தான், 48 பெருசு தான். அப்ப அதுதானே பெருசா பேசணும். இதுல புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பரமாத்மா பிரம்மாவின் சரீரத்துல வந்து கிளாஸ் எடுக்கும் போது பிரம்மா வந்து அவேக்கன் ஸ்டேஜ்ல இருக்காரு. அதாவது புரிதலோட இருப்பாரு. அவர்கிட்ட பரமாத்மா வந்திருக்காருன்னு தெரியும், பரமாத்மா பேசுறாருன்னு தெரியும். ஃபர்ஸ்ட் கேட்கறதே பிரம்மா தான். அப்ப பிரம்மா பேசும்போது, ஐ மீன் சிவன் பேசும்போது உட்கார்ந்துருக்க குழந்தைங்களுக்கு வந்து ஒன்றும் புரியலன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு கான்செப்ட் புரியலன்னு வச்சுக்கோங்களேன், பிரம்மாவில பார்க்கும்போது தெரியும் இல்லையா இவங்களுக்கு புரியல. ஏன்னா ரொம்ப சின்ன சின்ன பசங்களா தான் இருந்தாங்க. அப்போ பிரம்மாவே பேசுவார். ஓகேவா? இது நடந்தது எங்க 36 to 69 வரைக்கும் இப்படி நடந்தது. ஆனா 69ல இருந்து அப்புறம் வந்தது எப்படின்னா, இந்த தாதி சரீரத்துல வரும்போது தாதி வந்து டிரான்ஸுக்கு போயிடுவாங்க. அதை பரமாத்மாவை என்னோட உடலை பயன்படுத்தி கிளாஸ் எடுங்கன்னு சொல்றதுக்காக டிரான்ஸ்ல போவாங்க, இறைவன் நினைவுல போவாங்க. ஒன்ஸ் இறைவன் வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க அவ்வளவுதான் மெய் மறந்து போயிடுவாங்க. இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது என்ன நடக்குதுன்னு. அப்போ பரமாத்மாவும் பிரம்மாவும் உங்க புருவத்தின் மத்தியில இருந்து ஆக்சுவலா இந்த கண்ணை திறந்து திருஷ்டி கொடுக்குறாரு பாத்தீங்களா, அந்த கண்ணை திறக்கிறது வரைக்கும் சிவன் தான் திறந்து பாத்துக்கிறாரு. அப்புறம் இறைவன் எல்லாம் ஆஜுன்னு சொல்லிட்டு, ஆஜுனா இன்னைக்குன்னு சொல்லி ஆரம்பிச்சுட்டு அச்சான்னு சொல்லி முடிச்சுட்டு கிளம்பி போயிடுவாரு பாருங்களேன். அதுக்கப்புறம் மயக்கத்துல இருந்து எழுந்த மாதிரி தாதி எழுந்துக்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு மீட்டுக்கு போறோம், பாபா மீட்டுக்கு போறோம். பாபா தாதியோட சரீரத்தை வந்து கிளாஸ் எடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு 7:30 மணிக்கு போல வராரு, ஒரு 8:30 மணி வரைக்கும் கிளாஸ் எடுத்தாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு 1 hour class எடுத்தாருன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பரமாத்மா போயிடுவார் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் தாதிக்கு வந்து ஒரு விழிப்பு வரும், அதாவது தூங்கி எழுந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அப்ப யாருக்கு தெரியாது பாபா வந்து என்ன எடுத்தாருன்னு தெரியாது, தாதிக்கே தெரியாது.
அதுக்கப்புறம் இது வந்து வீடியோ ரெக்கார்டிங் இருக்குது, ஆடியோ ரெக்கார்டிங் இருக்குது, அதுக்கப்புறம் வாணியா இந்த PDF ஃபைலாக கொடுப்பாங்க. அதை படித்து பார்த்து தான் இவங்க தெரிஞ்சுப்பாங்க இந்த வாட்டி பரமாத்மா வரும்போது இந்த பாயிண்ட்ஸ்லாம் சொன்னாருன்னு சொல்லிட்டு. அப்போ தாதியாவே கற்பனையில் பல விஷயங்கள் சொல்லி அதை 4 பேர் எழுதி அதை வந்து வாணியா கொடுக்கல. இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. ஸோ ஒரு கொச்சப்படுத்துறதுக்கு ஒரு அளவு இருக்கு. ரெண்டாவது, இப்போ நான் ராஜயோகம் ஃபாலோ பண்ணுறேன். நான்லாம் ஒரு தத்தியெல்லாம் கிடையாது, தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. எங்களுக்கும் நல்ல படிப்பெல்லாம் இருக்குது. நாங்களும் மெரிட்டோரியஸ் ஸ்டூடெண்ட் தான், ஸ்கூல் டாப்பர் தான், காலேஜில் நல்லா படித்தோம், நல்ல மார்க் வச்சுருந்தோம். ஓகே, நான் ப்ராஜெக்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கும் ஐடியில் வந்து நம்ம ஏஐ லேட்டஸ்ட்டாக சொல்லுவோம், அந்த மாதிரி டெக்னாலஜி தான் பயன்படுத்துகிறோம். என்ன விடுங்க, இந்த மாதிரி பிஹெச்டி பண்ணவங்க, சயின்டிஸ்ட்டு, இந்த மாதிரி பெரிய பெரிய படிப்பெல்லாம் படித்தவங்க ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இவங்களாம் தத்திங்களா? ஒன்றுமே தெரியாமல் தான் இந்த ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களா? கொஞ்சம் யோசிக்கணும்ல. அதாவது குறை சொல்லணும்னு சொல்லும்போது நிறைய யோசிச்சு தான் சொல்லணும். இந்த விஷயம் எனக்கு பிடிக்கல, அந்த விஷயம் பிடிக்கலன்னு சொல்கிறதுக்கு ஒரு காரண காரியத்தோட சொல்லணுமே தவிர போன போக்கில் இது வேணா சொல்லிட்டு போயிடலாம், இது சாமி வர்ற மாதிரி அப்படின்னு. இப்போ சாமி வர்றதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வச்சுப்போம், அது அப்படிதான் இருக்குன்னே வச்சுப்போமே. இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியுமா? ஜனவரி 1ஆம் தேதி சாயந்தரம் 7:30 மணிக்கு எனக்கு சாமி வரும் முன்னாடி சொல்ல முடியுமா என்ன? தாதிக்கு வந்து முன்னாடியே டைம் டேபிள் கொடுத்துருவாங்க. அக்டோபர்ல சீசன் ஸ்டார்ட் ஆகும், ஏப்ரல் வரைக்கும் இருக்கும். இந்த ஒரு பர்டிகுலர் டேட்ல பாபா மீட்டுன்னு சொல்லிடுவாங்க. உடனே அந்த மாநிலத்தை செய்து அவங்க டேர்னாக இருந்தால், இப்போ தமிழ்நாட்டிலேருந்து போகணும்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் மாதம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குறிப்பிட்ட டேட்னா இங்கேருந்து ஆத்மாக்கள் கிளம்பி போவோம். 30,000 பேர் வரைக்கும் போகிறாங்க இந்த சீசனுக்கு. அப்போ கரெக்டாக போய் உட்காடுறாங்க, யோகா பண்ணுறாங்க. கரெக்டாக 7:30 மணிக்கு தாதியை கொண்டு வந்து 7 மணி 7:15 கொண்டு உட்கார வைக்கிறாங்க. ஒரு 7:30 மணி போல் டிரான்ஸ்ல போகிறாங்க. பரமாத்மா வராரு, சரீரத்தை எடுக்கிறார், பயன்படுத்துகிறார், கிளாஸ் எடுக்கிறார். இது எப்படி முன்கூட்டியே தெரியும்? சாமி வரவங்களுக்கு முன்கூட்டியே தெரியுமா? கோயிலுக்கு போனோடனே இன்னைக்கு பாரு எனக்கு சாமி வரும் பாரு அப்படின்னு சொல்லிட்டா போய் உட்காந்துக்கிறாங்க. அப்போ சாமி வர்றது இதுக்கு சம்மந்தமே கிடையாது. ஸோ 2017 இந்த தாதி சரீரம் விட்டுட்டாங்க. இன்னைக்கு நம்ம வந்து 2026 இருக்கோம், பிப்ரவரி மாதம் இருக்கோம். நம்ம வீடியோ போடும்போது நம்ம கதையாக சொல்கிறோம், 2017க்கு அப்புறம் இவரு உடம்புல வராரு, சுரேஷ் உடம்புல வராரு, ரமேஷ் உடம்புல கதை சொல்கிறோம். வரல வரலன்னு தானே சொல்கிறோம். நம்ம என்ன சொல்கிறோம், ஏற்கனவே போர்ஷன்ஸ்லாம் எடுத்தாச்சு. 33 வருஷம் பிரம்மா சரீரத்தில் வந்து கிளாஸ் எடுத்தாச்சு, 48 வருஷம் தாதி சரீரத்தில் எடுத்தாச்சு, போதுமான வரைக்கும் கிளாஸஸ் எடுத்தாச்சு. இனி ப்ராக்டிஸ் பண்ணி எக்ஸாம் எழுதணும். எக்ஸாம்ன்றது ஜட்ஜ்மெண்ட் தான். கிளியராக தானே இருக்குது.
உங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாமல் போங்க. ஓகே, நம்ம யாரு இது பாருங்க, இதை விட பெட்டர் சயின்ஸ் வேறு எதுவுமே கிடையாதுங்க. ராஜயோகம் மாதிரி பெட்டர் சயின்ஸ் வேறு எதுவுமே கிடையாது. இங்கே கண்மூடித்தனமாக நம்ம பரமாத்மா எதுவுமே கண்மூடித்தனமாக சொல்கிறதே கிடையாது. எனக்கு உடல் நிலை சரியில்லைன்னு வச்சுக்கலாம், பக்தியில் என்ன பண்ணுவாங்க? ஆக்சுவலாக கிறிஸ்டியனில் பெந்தகோஸ்னு ஒரு இது இருக்குது, ஒரு குறிப்பிட்ட இது. அவங்கள குறை சொல்லலை, அவங்களுக்கு அதீதமான பக்தி. என் கூட படித்த ஒரு பொண்ணு ஸ்கூலில் படிக்கும்போது அவளை நாய் கடிச்சிச்சு. பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம், இன்ஜெக்ஷன் போடுவோம், கரெக்டாக? அவங்க அதெல்லாம் பண்ணவே இல்லை, வெறும் ப்ரேயர் தான். ஒரு மாதம் ப்ரேயர் பண்ணி அதுக்கப்புறம் அவளுக்கு சரியாகி காலேஜ் ஸ்கூலுக்கு வந்தேன். இப்போ காலேஜெலாம் முடிச்சுட்டு இப்போ வந்து ஃபாரினில் டீச்சராக இருக்கா. அப்போது அவங்க அதீதமான பக்தியில் அப்படிலாம் பண்ணுறாங்க. ராஜயோகத்தில் பரமாத்மா என்ன சொல்றாரு? நான் ஆத்மாவுக்கான சர்ஜன், உங்க உடலுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா ஒரு MBBS படிச்ச டாக்டர்கிட்ட போங்கன்னு தான் பரமாத்மா சொல்றாரு. அவர் கண்மூடித்தனமா இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லலை. அதே மாதிரி பரமாத்மா அடிக்கடி சொல்றது என்ன? கருணை இல்லை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னா என்கிட்ட வந்து நிற்காதீங்க, முயற்சி எடுங்க, உங்க கார்மிக கொண்டு எரியுங்க, உழையுங்க, வேலைக்கு போங்க. பரமாத்மா எங்கேயாவது இப்படி சொல்றாரா? 24 மணி நேரம் என்னையே நினைவு பண்ணிட்டு இருங்கன்னு சொல்றாரா? சொல்லவே இல்லை. அவர் என்ன சொல்றாரு? 8 மணி நேரம் என்னை நினைவு பண்ணுங்க, சேவை பண்ணுங்க. 8 மணி நேரம் உங்க குடும்பத்துக்காக வேலை பண்ணுங்க, அடுத்த 8 மணி நேரம் தூங்குங்கன்னு சொல்றாரு. கிளியரா தானே சொல்றாரு. பரமாத்மா என்ன சொல்றாரு? நம்ம மக்கள் என்ன கேட்கறான்? நான் எல்லாத்தையும் விட்டுறேன், நான் வந்து மதுபனில் வந்து உட்காந்துக்கிறேன், ஓகேவானா? பரமாத்மா நோ அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு அப்பா அம்மா மனைவி குழந்தைகள் இருக்காங்கன்னா அவங்களை நீங்கள் பார்த்தே ஆகணும், அவங்களுக்கு பணிவிடை பண்ணியே ஆகணும். அங்கே விட்டுட்டு இங்கே ஓடி வர்றது வந்து ஏற்புடையது கிடையாது. இது பரமாத்மாவோட ஸ்டேட்மெண்ட். எங்க அவரு போன போக்கில் ஏதாவது சொல்லிட்டு போறாரா? சொல்லும்போது கூட சொல்லி எவ்வளோ நேரம் உங்களால் என்ன நினைவு பண்ண முடியுமோ நினைவு பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்றாரு. ஓகேவா? நீ வந்து 8 மணி நேரம் நினைவு பண்ணியிருந்தாதான் என்னோட குழந்தை, பண்ணவே இல்லைன்னா என் குழந்தை கிடையாது அப்படின்னு சொல்லவே இல்லை. அவர் 800 கோடி பேரும் என் குழந்தை தான் சொல்றாரு. புரியுதுங்களா? ஸோ இதை வந்து தாதி சக்தி பரமாத்மா வராருன்றதை வந்து பக்தியில இந்த சாமி வர்றதோட சேர்ந்து இது பண்ணிட்டு அது கொச்சப்படுத்துறது வந்து ஏற்புடையது கிடையாது.
அதே மாதிரி பக்தி சொல்ற மாதிரி சாமி உடலும் யாரோ நாலு பேர் நோட்ஸ் எடு, எல்லாரும் 30,000 பேர் கேட்கலாங்க அவர் என்ன சொல்றாருன்னு. இவங்க நோட்ஸ் எடுத்து கேட்டு தான் நம்ம சொல்லணும். நான் போனா நான் உட்காந்து கேட்டேன்னா எனக்கே புரிய போகுது என்ன சொல்ல போறான்னு. எனக்கு வந்து அந்த நோட்ஸ் கீட்ஸ் எல்லாம் எதுக்குன்னா, அன்னைக்கு ஃபுல்லாக பேசுன ஒரு 1 hour பேசுனது வந்து இனி ஒரு வாட்டி பார்த்துக்கிறதுக்கு தான் எனக்கு நோட்ஸ்லாம் தேவை. அதான் நான் நேரடியாக போய் உட்காந்துருக்கேன் அன்னைக்கு. அவர் நேரடியாக சொல்லும்போது எனக்கு புரிஞ்சிடும்ல. அப்போ ஏதோ 4 பேருக்கு அவர் சொல்லி அவங்க 4 பேர் ஏதோ புதுசு புதுசாக எழுதி நம்மகிட்ட கொடுத்தாங்கன்றது கிடையவே கிடையாது. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, பரமாத்மா சொன்னது வந்து நம்ம எப்படி சொல்லணும்னா வெர்பாட்டிம் அப்படின்னு சொல்கிறோம். வேர்ட் பை வேர்டு பர்ஃபெக்டாக இருக்கும். வேர்ட் பை வேர்டு இவங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது மாத்துறதுக்கு. பரமாத்மா வரும்போது அச்சான்னு ஆரம்பிப்பார், முடிக்கும் போது ஆஜ்னு ஆரம்பிப்பார், முடிக்கும் போது அச்சான்னு முடிப்பார். ஆஜ்னா இன்னைக்குன்னு அர்த்தம், அச்சானா நல்லதுன்னு அர்த்தம். நமக்கு ஒரு டீம் இருக்கு, அதாவது வாணிக்கான ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வாணி இருக்குல்ல, ஆஜ்லேருந்து அச்சா கூட சொன்னதை வந்து ஒரு கேள்வி பதிலா இல்லையா, மேலே ஒரு டைட்டில், கேள்வி பதில், தாரணை, வரதானம், ஸ்லோகன், இதெல்லாம் அவங்க கிரியேட் பண்ணுறாங்க. ஆனால் நடுவில் பாடின்னு சொல்லிட்டு இன்னும் இனிமையான குழந்தைங்களேருந்து ஆரம்பித்து முடிக்கும் போது அச்சா நல்லதுன்னு சொல்லி முடிக்கிறார் அவர். இது எதுக்கு பண்ணுறாங்கன்னா, அட்லீஸ்ட் ஒரு பாயிண்டாவது ஞாபகம் வச்சுக்கணும்ல அன்னைக்கு ஃபுல்லாக சொன்னதில்ல, அதுக்காக இப்படிலாம் சொல்லுவீங்க. நம்ம பேசும்போது என்ன சொல்லுவோம், இன்னைக்கு வானிலை வரதானம் என்ன சொன்னா தெரியுமா, இன்னைக்கு ஸ்லோகன் என்ன தெரியுமா சொன்னாரு, இப்படி ஏன் டிஸ்கஸ் பண்ணுறோம்னா அட்லீஸ்ட் ஒரு பாயிண்டாவது நம்ம மாறி மாறி டிஸ்கஸ் பண்ணிக்கலாம்ல, அதுக்காக சொல்கிறோம். சரியா? ஸோ இந்த ஆத்மாவுக்கு வீடியோ பார்க்குற நீங்கள் என்ன பதில் சொல்ல ட்ரை பண்ணுறீங்க? நீங்களும் கொஞ்சம் பேர் இப்படி தான் நினைக்கிறீங்களா? தாதி சரீர பரமாத்மா வந்து சொல்கிறது வந்து பக்தியில் ஒருத்தருக்கு சாமி வர மாதிரி தான் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.